ஹாய் கைட்ஸ், எல்லாருக்கும் மாலை வணக்கம். வாழ்க வளமுடன். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வெத்தலை கொடி, நம்ம வீட்டு வெத்தலை கொடியை பார்ப்போம். பாருங்கள் எப்படி வந்து நல்லா நல்லா நிறைய பிரான்ச்சஸ் வச்சு நல்லா செழிப்பாக வளர்ந்துருக்குன்ட்டு. ஆனால் ஒரே ஒரு சின்ன ஒரு கன்று தான் வச்சேங்க. அது எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். நம்ம தொட்டியில் வைக்கிறதோட நம்ம கீழே மண் தரையில் வச்சாவே அதோட வளர்ச்சி வந்து அதிகமாகும். நம்ம அதுக்கு வேர் போகி வேர் நல்லா வேர் போக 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 நம்ம செடியும் நல்லா தழைச்சி வந்துட்ருக்கோம். பாருங்கள், இன்னும் நிறைய இருந்துச்சு, ஆனால் ஃபுல்லாக இருந்துச்சு. நாங்கள் எங்களுக்கு இடம் வேணுன்றதுனால நாங்கள் அதை வந்து பாதி க்ளீன் பண்ணிட்டோம். பாதி க்ளீன் பண்ணிவிட்டு மீதி இருக்கிறதுல சின்னதாக நட்டு வச்சது அது அழகாக வந்துச்சு. இதுக்கு உரம்லாம் ஒன்றுமே இல்லை. நம்ம அரிசி கழுவுன தண்ணி, வெங்காயம் தோல், வெங்காயம் தோல் ஊற வச்ச வெங்காயம் தோலை மறுநாள் ஊற்றலாம். அப்புறம் வாழைப்பழம் தோல், வாழைப்பழத்தோலை நைட்டே ஊற வச்சு அந்த தண்ணியை வந்து செடிங்களுக்கு பொட்டாசியம் கால்சியம் மாதிரி கொடுக்கலாம். அது வந்து ரொம்ப சக்தி, ரொம்ப அதோட நல்லாயிருக்கும். அதோட செடிங்க வந்து வளர்ச்சிக்கு நல்லாயிருக்கும். அதுவும் இந்த வெயிலில் வெயில்லையும் இந்த மாதிரி பச்சை பசேல்னு இருக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. ஆமாம். அப்புறம் சில பேர் சொல்கிறாங்க, வெத்தலை கொடியெலாம் வைக்கக்கூடாது, அதெல்லாம் வச்சா நம்மளுக்கு ஒரு ஒரு எனர்ஜி நெகட்டிவ் எனர்ஜிலாம் வந்துடும், நெகட்டிவ் தாட்டாக வரும் அப்படின்ட்டு. அப்படிலாம் ஒன்றுமே இல்லைங்க, இப்படிலாம் ஒன்றுமே இல்லை. தொலை வெற்றிலை செடி வந்து வைக்கலாம், தாராளமாக வைக்கலாம். வச்சு நம்ம வீட்டுக்கு அது ஒரு பாசிட்டிவ் வைப்ஸாக வரும். ஏன்னா அது கொடி போல் பலன் படர்ந்து வர்றதுனால. இங்கே பாருங்கள், கற்பூரவள்ளி இருக்குது, இது துளசி இருக்குது பாருங்கள். அப்புறம் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் வேல்யூபிளான கமெண்ட்ஸை
பெல் ஐகானை தட்டி விட்டுருங்க. Bye guys.
பாய்.